எல்லாருக்கும் வணக்கங்க. மீனராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான வாரப்பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதம் 26ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 1ஆம் தேதி வரை, ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரை. இன்றைக்கி திங்கக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை போயிடுச்சு, திங்கக்கிழமை. அப்போ இந்த 6 நாட்கள் மீனராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்க போகுது, எந்தெந்த மாற்றங்கள் வரப்போகுதுன்றது பற்றி தானுங்க முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மீன ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் அதிசாரத்தில் இருந்து மீனராசியை பார்க்கக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த வாரம் இருக்கும். மீன ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் தனகாரகன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் மீன ராசிக்கு 5வது பாவகத்தில் தன்னுடைய சுயசாரம் புனர்பூச நட்சத்திரம் 4வது பாதம் ஸ்ரீராமர் அவதரித்த நட்சத்திரத்திலிருந்து தனஸ்தானாதிபதியை பார்க்கக்கூடிய அருமையான நேரம் தானுங்க இந்த வாரம். அப்போ இன்றைக்கி திங்கக்கிழமை, இன்னையிலிருந்து திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி 6 நாட்கள். நல்லது நடக்கிறதுக்கு 6 நாள் தேவையில்லைங்க, 6 வருஷம் தேவையில்லைங்க, 6 நிமிஷம் போதுமானது. எல்லாருடைய எதிர்பார்ப்பு ஏதாவது ஒரு வகையில் நான் மேலுக்கு வந்துட மாட்டேனான்ற ஆதங்கம், ஏன் உழைப்புக்கு தகுந்த உயர்வு வந்துடாதா அப்படின்ற ஆதங்கத்தில் தான் நிறைய பேர் இருக்காங்க. எனக்கான சந்தர்ப்பம் மட்டும் இந்த பிரபஞ்சம் கொடுத்தா போதுமானது, என்கிட்ட என்ன திறமை இருக்குதோ அந்த திறமையை நான் வெளிக்காட்டி விடுவேன்ற ஆதங்கத்தில் நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க. பொதுவாகவே இந்த மீனராசியில் பிறந்தவங்க இப்போ வரைக்கும் யாரோ பொழைக்கிறதுக்கு இவங்க காரணமாக இருப்பாங்க. உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த உயர்வு உங்களுக்கு வருதோ இல்லையோ, உங்கள் உழைப்பால் மற்றவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. இந்த நேரம் இந்த 6 நாட்களில் குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் ஏற்படும். ஏன்னா அந்த குரு பகவான், குரு பார்த்தா கோடி புண்ணியம் நம்ம சொல்லுவோம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 5வது பாவகம் அதிசாரத்தில் இருந்து குடும்பஸ்தானாதிபதி, கல்வி ஸ்தானாதிபதி, உடல் ஸ்தானாதிபதி, தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாவை பார்ப்பது மிகப்பெரிய சிறப்பு. அந்த செவ்வா சுபஸ்தானாதிபதியோடு சேர்ந்து இருக்கிறார், புதனுடன் சேர்ந்திருக்கார். அப்போ அந்த புதனையும் அந்த குரு பகவான் பார்க்கிறார். சுபஸ்தானாதிபதி, திருமணஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதனையும் தனஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாவையும் பார்ப்பது மிகப்பெரிய சிறப்பு. இதனால் இந்த வாரத்தில், அதாவது இந்த பலன் நவம்பர் 2ஆம் தேதி வரைக்கும் பொருந்துங்க. மீனராசியில் பிறந்தவங்களுக்கு மன வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்களும் சரியாகிறதுக்கு உண்டான நேரமாக இருக்கும். குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பிரிவினைகளும் சங்கட சலுப்புகளும் சரியாகிறதுக்கு உண்டான தருணமாக இந்த நாட்கள் இருக்கும். இது அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி உங்களுக்கு நான் பலன் சொல்கிறேனுங்க. நவம்பர் மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் இந்த பலன் வரும். அதாவது சுபஸ்தானாதிபதியின் திருமணஸ்தானாதிபதி பயிற்சி ஆகிற வரைக்கும் இந்த பலன் வரும். இன்னும் ஒரு சிலர் இருக்காங்க, சார் படிச்சிருக்கிறேன் சார், படித்த படிப்புக்கும் நான் செய்கிற வேலைக்கு சம்மதம் இல்லைங்க, உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லைங்க, வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி இல்லைங்க. படிப்பறிவு இருக்கிறவங்களே இருக்காங்க, பகுத்தறிவு இருக்கிறவங்க இருக்கிறாங்க மீனராசியில். ஏன்னா ராசியாதிபதியே குரு பகவான். ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவும் அதாவது அப்படின்னு நினைக்கக்கூடியவன் கிடையாது. ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது. அதாவது புத்தகத்தில் இருக்கிறதே வேத வாக்கு கிடையாது, நெசத்தில் அனுபவிக்கிறது தான், உணர்றதை தான் உணர்வு போகணுமான உண்மை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க மீனராசியில் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அப்போது இந்த நேர காலங்கள் என்ன சொல்ல வருது அப்படின்னா, தனகாரகன் தனஸ்தானாதிபதியை பார்ப்பதும், லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தை பார்ப்பதும், லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானை பார்ப்பதும் உண்மைக்கே இது சிறப்பு. உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஏழரை சனியாக இருக்கிறாருங்க. ரொம்ப பலவிதமான சங்கடங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறா அப்படிங்க, பலவிதமான கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாருங்கன்னு சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா சனி பகவானுடைய அதனுடைய தாக்கம் முழுமையாக குறையறதுக்கு உண்டான நாட்கள் இந்த 7 நாட்கள். 7 நாட்கள் அப்படின்றத விட 8 நாட்கள்னு சொல்லலாம். நான் தான் நவம்பர் 2 வரைக்கும் உங்களுக்கு செல்லுபடி ஆகும் இந்த பலன் நான் சொல்கிறேனுங்களே. அப்போது உடல் ரீதியாக இருக்கிற சங்கடங்களாக இருக்கட்டும், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளாக இருக்கட்டும், பொருளாதார ரீதியாக இருக்கிற சிக்கல்களாக இருக்கட்டும், மன அழுத்தமாக இருக்கட்டும், படித்த படிப்புக்குண்டான வேலை இல்லையேன்ற ஆதங்கமாக இருக்கட்டும், இந்த சங்கடங்களெல்லாம் முழுமையாக சரியாகிறதுக்குண்டான நேரத்தை இந்த பிரபஞ்சம் தருது. ஆதாரம் இல்லாமல் சொல்லலைங்க, 100% ஆதாரபூர்வமாக சொல்கிறேன். சுக்கிர பகவான் அப்படின்றவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, அதாவது அசுரகுரு, மீனராசியில் பிறந்தவங்களுக்கு தைரியஸ்தானாதிபதியாக வரவர், கல்யாண காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அசுரகுருன்னு சொல்லக்கூடிய சுக்கிரனும் தேவகுருன்னு சொல்லக்கூடிய குருவும் மீனராசியை பார்க்கக்கூடிய அற்புதமான நாட்கள் இந்த நாட்கள் தானுங்க. அதனால தான் சொன்னனுங்க, தீராத திருமண தடைகளும் தீந்துரும், பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்களும் சரியாயிடும், பிரிஞ்சு போன தம்பதிகளும் ஒன்று சேருன்னு சொல்கிறதுக்கு காரணம் இதுதானுங்க. இதை விட ஒரு சிலர் வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும், இல்லை வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நிம்மதி சந்தோஷம் இல்லை, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய மீனராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஒரு வாரம் நல்லாயிருக்கும், சாதகமாக இருக்கும். அதை விட இந்த தொழில் ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா குரு தான். தொழில் காரகன் யாருன்னு கேட்டிங்கன்னா சனி. நம்ம முன்னோர்கள் வந்துங்க ஒரு கேள்விக்கு 2 பதில் சொல்லியிருக்காங்க. 2 பதில் இல்லை, 3 பதிலே கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்மளுடைய எதிர்பார்ப்பு எல்லா நேரத்துலையும் ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு நமக்கு இருக்குதானே செய்யும். அப்போது மீனராசியில் பிறந்தவங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா குரு, தொழில் காரகன் யாருன்னு கேட்டிங்கன்னா சனி.
குடும்பஸ்தானாதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா நமக்கு செவ்வாய். படிப்புக்காரகன் யாருன்னு கேட்டிங்கன்னா புதன். அப்போ படிப்பு ஸ்தானாதிபதி செவ்வாய். இந்த மாதிரி அதிபதி ஒருத்தர் இருப்பார், காரகத்துவம் ஒருத்தர் இருப்பார். இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா எல்லாமே மிங்கிள் ஆகும். அதாவது குடும்பஸ்தானாதிபதி, அதாவது கல்வி ஸ்தானாதிபதியும் கல்விக்காரகன் ஒரே பாவகத்தில், மீனராசிக்கு 9வது பாவகத்தில் குரு பகவானுடைய பார்வையில். அதுபோக தொழில்காரகன் சொல்லக்கூடிய சனி தொழில் ஸ்தானாதிபதியுடைய நட்சத்திரத்தில், குருவுடைய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய குபேரர் அவதரித்த நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் 4வது மாதத்தில் 331 டிகிரியில் சனி பகவான் இருக்கிறாரு குரு பகவானுடைய பார்வையில். இந்த தொழில்காரகன் சொல்லக்கூடிய சனிக்கு குரு வீடு கொடுத்துருக்காரு, குரு நட்சத்திரம் கொடுத்துருக்கிறாரு, குருவால் பார்க்கவும் செய்கிறார். அப்போது தொழில் ஸ்தானத்தில் தீராத தடைகள் இருக்குதுங்க, நட்டம் இருக்குதுங்க. 40 ரூபாய் போடுறேன், 40 ரூபாய் வந்தால் பரவாயில்ல, 80 ரூபாய் செலவாகுதுங்க, இருக்கிற வேலையை விட்டுவிடலாம்னு இருக்கிறேனுங்க, வேற ஏதாவது செஞ்சுக்கிடலாம்னு இருக்கிறேனுங்கன்ற மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய மீனராசியில் பிறந்தவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் வேலையில் இருக்கிற சிக்கல் சரியாயிடும். சார் நான் சொந்தமெல்லாம் வேலை செய்யலை சார், ஒரு நிறுவனத்தில் வேலை செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, ஆனால் வேண்டாம் வெறுப்பாக வேறு வழி இல்லாமல் என் கமிட்மெண்ட்டுக்காக என்னுடைய தேவைகளுக்காக நான் செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்கன்னு சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த நேரத்தில் அந்த வேலையில் இருக்கக்கூடிய பணி சுமைகள் எல்லாம் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கும். இப்போவும் நான் சொல்கிறது என்னென்னங்க, ஆதாரம் இல்லாமல் நான் எந்த பலனும் சொல்ல மாட்டேனுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, நம்ம நல்லது சொல்லலைனாலும் பரவாயில்ல, கெட்டதும் சொல்லிடக்கூடாது. தேவையில்லாமல் உங்களுடைய டயத்தை வேஸ்ட் பண்ணுறதுக்கு நான் விரும்பலை. உண்டானது என்னவோ அதை தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேனுங்க. 6வது பாவகத்துக்கு அதிபதி சூரியன் 8வது பாவகத்தில் இருக்கிறது நல்லது. 6 கூடிய கிரகம் சூரியன் நீச்ச பங்கம் அடைகிறார் இந்த வாரத்தில். 6 கூடிய கிரகம் யாருன்னு சொல்லுவோம்னா ருணரோக சத்ருஸ்தானாதிபதினு சொல்லுவோம். 6 கூடிய கிரகம் 8வது பாவகத்தில் 8வது பாத்தியத்தில் நீச்ச பங்கம் ஆயிட்டு உங்கள் ராசிக்கு 2வது பாவகத்தை பார்க்கிறார். யார்? சூரியன். இதனால் நம்மளுடைய தொழிலில் நமக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறவங்க இருக்குதானே செய்கிறாங்க. நமக்கு நல்லது செய்கிறதுக்கு 4 பேர் இருக்கிறாங்கன்னா கெட்டது செய்கிறதுக்கு 40 பேர் இருக்குதானே செய்கிறாங்க. அந்த சங்கடங்கள் சரியாகும். மேலதிகாரிகளால் இருக்கக்கூடிய சங்கடங்களாக இருக்கட்டும், நம்ம சுய தொழில் செய்கிறோமே அப்படின்ற நம்ம மேலே இருக்கக்கூடிய ஒரு போராமைகளாக இருக்கட்டும், நம்ம முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையாக இருந்த தடைகள் எல்லாம் நீங்கிறதுக்கான நேரம் இந்த வாரம் இருக்க போகுது. அதுக்கு ஆதாரம் நான் சொல்லிட்டேனுங்க, 6 கூடிய கிரகம் நீச்ச பங்கம் அடைகிறாரு அப்படின்ட்டு. இதனால் நம்மளுடைய பலவீனம் அப்படின்ற விஷயம் சரியாகும்.
இந்த மூணாவது பாவகத்துக்கு அதிபதி தைரியஸ்தானாதிபதினு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா மீனராசியில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரனுங்க. சுக்கிரனுக்கு சாரம் கொடுத்தவர் தனஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி. அதாவது சித்திர நட்சத்திரம் ரெண்டாவது பாதத்தில் சுக்கிரன் 178 டிகிரியில் இருக்கிறார். அப்போ தைரியஸ்தானாதிபதி நம்ம ராசியை பார்க்கிறாரு இல்லை. ஒரு வேலை செய்யும் போது செய்யலாமா வேணாமான்னு ரெண்டு மனசு இருக்கும் இல்லைங்களா, அந்த தடைகள் நீக்கும். தைரியஸ்தானாதிபதி பார்வை நம்ம மேலே படுது. சுபஸ்தானாதிபதினு நம்ம யாரை சொல்லுவோம்? திருமணஸ்தானாதிபதியும் சுபஸ்தானாதிபதியும் மீனராசியில் பிறந்தவங்களுக்கு புதன் தான். அப்போது மீன ராசியாதிபதியுடைய பார்வையில் வராரு. மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் வராரு. அப்போது நமக்கு சுபஸ்தானம் நல்ல விதமாக இருக்கும், திருமணஸ்தானத்தில் இருக்கிற சங்கடங்கள் நீங்கும். இந்த மாதிரி ஆதாரபூர்வமாக தான் நான் பலன் சொல்கிறேனே தவிர அனாவசியமான பலன் சொல்ல மாட்டேனுங்க. யாருடைய எப்படி சொல்கிறது, யாருடைய கர்மாவும் எனக்கு வேண்டான்னு நினைக்கிறவர். அதாவது நான் சொல்கிற விஷயம் நல்லதாக நடந்ததுன்னா அது எனக்கு புண்ணியமாக இருக்குங்க. உங்களை சங்கடப்படுத்துகிற மாதிரி ஒரு சூழல் நான் செய்தேன்னா அது எனக்கு கர்மாவாக இருக்கும். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நமக்கு இருக்கக்கூடிய கர்மாவே சரிப்படுத்துறதுக்கு நேரம் இல்லாமல் இருக்கும்போது புதுசாக ஒரு விஷயத்தை நாம் தேடிக்கக்கூடாதுன்னு நினைப்போம். அந்த மாதிரி இந்த பலன் நான் எந்த பதிவில் சொல்கிற பலனாக இருந்தாலும் சரி, மனசார சொல்கிறேனுங்க, 100% அது ஆதாரபூர்வமாக தான் பலன் சொல்லியிருப்பனே தவிர, சொல்லுவனே தவிர, சரிங்களா, ஆதாரம் இல்லாமல் ஏனாதாமா நான் சொல்லிட மாட்டேனுங்க. இந்த வாரத்தில் இது நடக்கும், நடந்ததுக்கப்புறம் சொல்லுங்கள். அது போக உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் பலமாக இருக்குதா பலவீனமாக இருக்குதா அப்படின்றது தயவு செய்து ஒரு முறை தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமாக உங்களுக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, அந்த தசைக்கு என்ன பலன் வரும், புத்திக்கு என்ன பலன் வரும், தொழில் ஸ்தானாதிபதி எங்கே இருக்கிறாரு, தொழில் ஸ்தானம் எது, இந்த மாதிரி விவரங்கள் எல்லாமே உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்தா தான் தெரிஞ்சுக்கிட முடியும். ஒரு முறை உங்களுடைய சுய ஜாதகம் பார்த்து அது என்ன சொல்லுதோ அதன் வழியாக நீங்கள் போனீங்கன்னா நிச்சயமாக லாபகரமாக இருக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. நீங்கள் ஜாதகம் கொடுக்கணும், அதை நான் பார்த்து உங்களுக்கு பலன் சொன்னால் எனக்கு காசு பணம் வரும் அப்படின்றதுக்காகலாம் நான் இந்த பதிவு நான் கொடுக்கலைங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு புரோஜனமாக இந்த பதிவு இருக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவு செய்துட்ருக்கிறேனுங்க. இந்த பதிவு மீனராசியில் பிறந்தவங்களுக்கு உண்மையிலேயே ஒரு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் மீனராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.